1, நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. 2, நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. 3, பசிக்கு விருந்தாவான் நோய்க்கு மருந்தாவான் பரந்தாமன் சந்நிதிக்கு வாராய் நெஞ்சே. 4, கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். 5, தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். 6, தீபமொன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். 7, கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். 8, கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். 9, தர்மம் என்னும் தேரிலேறி கண்ணன் வந்தான் தாழாத துயர் தீர்க்க கண்ணன் வந்தான். 10, முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம், குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம், அடையாத கதவிருக்கும் சன்னிதானம், அஞ்சாத சொல்லிருக்கும் சன்னிதானம். இனி எல்லாரும் சேர்ந்து கிருஷ்ணன்ட்ட பிரார்த்திக்கிறோம். என்னன்னா, கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும், காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும், கனிமழலை குரல் திறந்து பாட வேண்டும், கண்மறைந்த தாயும் அதை கேட்க வேண்டும், கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா. இதுதான் நம்ம எல்லோரும் செய்யற பிரார்த்தனை. கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும். கிருஷ்ணா, உன்னுடைய கண்கள் இருக்கே, கண்கள் எதனால் ஆனதுன்னா கருணை என்னும் கண்ணா. இந்த வர்ணனை பாருங்க, ஒவ்வொன்றும் இதனால் ஆனதுங்கிறோம். இப்போ இந்த மைக்கோட ஸ்டாண்ட் எடுத்துட்டா இது ஸ்டீலால் ஆனது அப்படின்னு சொல்லிடுவா. இந்த மேடை எடுத்துட்டா இது மார்பிளால் ஆனதும்பா. நம்ம உடம்பு எடுத்தால் பஞ்சபூதத்தால் ஆனதுங்கிறோம். கிருஷ்ணனுடைய கண்கள் எதனால் ஆனது? இப்போ நம்ம கண்ணுனா ஸ்க்ளீரா, கார்னியா, கன்ஜங்டிவா இதனால் ஆனது. அப்புறம் உள்ளுக்குள்ள ஐரிஸ், அதுக்குள்ள லென்ஸ், ரெட்டினா இதனால் ஆனது. கிருஷ்ணனுடைய கண் எதனால் ஆனதுன்னா கருணை என்னும் கண். கருணையாலேயே உருவாகப்பட்டது. கருணாமயமாக இருப்பது கண்ணனுடைய திருக்கண்கள். அந்த கண் திறந்து காட்ட வேண்டும், அந்த கண்களால் கட்டாட்சம் பண்ணணும். ஏன்னா ஆண்டாள் கேட்டா, இது திருப்பாவை தான் இவருக்கு நிறைய இன்ஸ்பிரேஷன்னு சொன்னேன் இல்லையா? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அந்த கண் திறந்து கட்டாட்சிக்கணும். பெருமாள் திருமேனி அவயவங்கள்லேயே அவர் கண்கள் தான் ரொம்ப சிறப்பானதாம். ஒரு தடவை பெருமாளுடைய திருவடிகள், திருக்கரங்கள், திருக்கண்கள் மூணுக்கும் போட்டியாம். யார் பெரியவர்? திருவடி பெருசா, கை பெருசா, கண்ணு பெருசா? திருவடி சொன்னது நான் தான் பெரியவன், எல்லாரும் என்கிட்ட தான் சரணாகதி பண்ணுறா. கை சொல்லித்து அந்த திருவடியில் சரணாகதி பண்ணுன்னு காமிச்சதே நான் தான், நான் இப்படி காமிச்சதுனால தானே சரணாகதி பண்ணான்னுது. கடைசியாக பெருமாள் தீர்ப்பு சொன்னாராம், இல்லை கண்ணு தான் வசதி, இந்த கண் கட்டாட்சம் பண்ணதுனால தான் அந்த கையையே அவன் பார்த்தான். இந்த கண் கட்டாட்சம் பண்ணதுனால தான் திருவடியிலேயே சரணாகதி பண்ணான். இந்த கண்ணு மட்டும் கட்டாட்சம் பண்ணாமல் இருந்திருந்ததுன்னா அவன் எப்போவோ டிஃபன் சாப்பிட்டு டீ குடிச்சு டிவி பார்த்து இவ்வளோதான் வாழ்க்கைன்னு போயிருப்பான். ஆனால் இதை தாண்டி பகவான்கிட்ட வந்தான்னா அந்த கண்களின் கட்டாட்சம் தான் காரணம். கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும், காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும், ஞான கை கொடுத்து காக்கணும். நம்மாழ்வார் பாடினார், ஞான கைதா காலக்கழிவு செய்யேலே செய்யேல் தீவினை என்றருள் செய்யும் என் கையார் சக்கரத்து கண்ணபிரானே ஐயார் கண்டம் அடைக்கிலும் நின்கழல் ஈயாது ஏத்த அருள் செய் எனக்கே என்று நீ ஞான கைதா காலக்கழிவு செய்யேலே எம்மா விட்டு திறமும் செப்பம் நின் செம்மா பாதபற்பு தலை சேர்த்தொல்லை கைமா துன்பம் கடிந்த பிரானே அம்மா அடியேன் வேண்டுவது ஈதே ஈதே யான் உன்னை கொள்வதெஞ்ஞான்றும் என் மைத்தோய் சோதி மணிவண்ண எந்தாய் எய்தா நின்கழல் யான் எய்த ஞான கைதா காலக்கழிவு செய்யலே. ஒரு கிணத்துல ஒருத்தன் சிக்கின்னு இருக்கான்னா மேலேந்து ஒருத்தர் கை கொடுத்து தான் மேலே உயர்த்தணும். நாமெல்லாம் பிறவி பிணிங்கிற கிணத்துல இருக்கோம். காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும். கிருஷ்ணா கை கொடுத்து எங்களெல்லாம் நீ மேலே உயர்த்தணும்டா. அத்தோடு அந்த திரைக்கதையில் ஒரு பையன் ஊமையாக இருக்கான், அவனை கிருஷ்ணன் தான் பாட வைக்கணும். அதுக்கு தான் கனிமழலை குரல் திறந்து பாட வேண்டும், கண்மறைந்த தாயும் அதை கேட்க வேண்டும். எல்லாத்துக்கும் கடைசியாக என்ன, கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா. மனசில் எவ்வளோ கவலை இருந்தாலும் தேவையில்லாமல் அந்த பாரத்தை நம்ம மனசில் வச்சுக்க வேண்டாம். நான் தாங்கிக்கிறேன், அவன் தயாராக இருக்கான். கவலையை மொத்தமாக அவன்கிட்ட கொடுத்துடணும். கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா. எல்லா கவலையும் உன் திருவடியில் போட்டுட்டேன்ப்பா, இனி நீ பார்த்து எனக்கு அனுகிரகம் பண்ணு. முடிக்கும்போது ஒரு குட்டி ஸ்டோரியோட முடிச்சாதானே பொருத்தமாக இருக்கும். என்ன குட்டி ஸ்டோரின்னா, ஒரு ஊரில் ஒரு பேங்க்கில் பெரிய ஆஃபீஸர். அவர் தினந்தோறும் பேங்க்குக்கு போகும்போது என்ன பண்ணுவாராம், கையில் வந்து ஒரு சூட்கேஸோடு போவார். வீட்டுக்கு திரும்பி வந்ததும் அவர் வீட்டு வாசலில் ஒரு கிருஷ்ணனுடைய விக்கிரகம், ஒரு கிருஷ்ணனுடைய ஒரு சிலை மாதிரி வாசலில் வடித்து வச்சுருப்பா இல்லையா, அப்படிப்பட்ட உருவம் இருக்கும். அந்த கிருஷ்ணனுக்கு கீழே அந்த பொட்டியை வச்சுருவாராம். பொட்டியை வச்சுட்டு உள்ளே போயிடுவாராம். அடுத்த நாள் கார்த்தால கிளம்பும்போது அந்த கிருஷ்ணன்ட்டேருந்து அந்த பொட்டியை எடுத்துன்னு போவார். அதுக்கப்புறம் திரும்ப சாயந்தரம் வரும்போதும் கிருஷ்ணன்ட்ட பெட்டியை வச்சுட்டு போவார். இந்த பெட்டியை ஒவ்வொரு நாளும் கிருஷ்ணன் முன்னாடி சாயந்தரம் வைக்கிறார் இல்லையா, வைக்கும்போது சொல்லுவாராப்பா எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன், பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்ட்டு போயிடுவார். அடுத்த நாள் கார்த்தால வரும்போது எப்பா பத்திரமா பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷம்ட்டு எடுத்துன்னு போவாராம். இதை ஒரு திருடன் கவனிச்சுட்டே இருந்தான். ஆஹா, பெட்டியை இந்த ஆள் பீரோக்குள்ளே வைக்கல, கிருஷ்ணன் கீழே தான் வச்சுருக்கான், எடுத்துடலாம் அப்படின்னு இதுக்கு ஏதாவது நம்பர் லாக்கா என்ன லாக்கு அது இதுன்னு பார்த்தா பெருசாக பூட்டு இருக்கிறாப்லேயே தெரியல பொட்டிக்கு. ஒரு நாள் பார்த்தான், இந்த ஆள் நைட்டு வீட்டில் படுத்து தூங்கின்னு இருக்கான். இவன் கஷ்டப்பட்டு வீட்டில் சுவர் ஏறி குதிச்சு அப்படி இப்படி கஷ்டப்பட்டு அந்த பெட்டியை எடுத்து என்னதான் இருக்குன்னு திறந்து பார்த்தான், ஒன்றுமே இல்லை.
எல்லாத்தையும் உங்ககிட்ட வச்சிருக்கேன்னு கிருஷ்ணன்ட்ட பெட்டியை வச்சுட்டு போகிறான். பெட்டிக்குள்ளே பார்த்தா ஒன்றுமே இல்லை. அந்த திருடனுக்கு செம கடுப்பு. அடுத்த நாள் காத்தால இந்த ஆள் வெளில வந்தான். திருடன் கேட்டான், ஏயா நீ முட்டாளானதோடு இல்லாமல் என்னையும் ஏன் முட்டாளாக்குற? வெறும் பொட்டியை கிருஷ்ணன் முன்னாடி வச்சு எல்லாத்தையும் உங்ககிட்ட வச்சிருக்கேன் பத்திரமா பார்த்துக்கோன்னு சாயந்தரம் சொல்லிட்டு போகிறேன். அடுத்த நாள் காத்தால பத்திரமா பார்த்துட்ட வரைக்கும் சந்தோஷம்னு எடுத்துன்னு என்னையான்னு கேட்டான். அவர் சொன்னாராம், பொட்டியில் பொருள் இருக்குன்னு யார் சொன்னா? சிம்பாலிக்கா என் ஆஃபீஸ் கவலையெல்லாம் மொத்தமாக கிருஷ்ணன் திருவடியில் போட்டுட்டு நிம்மதியாக என் குடும்ப வாழ்க்கையை பார்க்கறதுக்காக போயின்னு இருக்கேன். அடுத்த நாள் கார்த்தால பெட்டியை எடுத்துக்கும் போது மீண்டும் ஆஃபீஸ் கவலை என்னங்கிறத எடுத்துன்னு போகிறேன். அவர் சிஸ்டமேட்டிக் லைஃப் வாழறார். நாம தான் என்ன பண்ணுறோம், தேவையில்லாமல் வீட்டுக்கு வந்து ஆஃபீஸ் கவலையப்பட்டு, ஆஃபீஸில் வந்து வீட்டு கவலையப்பட்டு, வீட்டு கவலையால் ஆஃபீஸை ஸ்பாயில் பண்ணி, ஆஃபீஸ் கவலையால் குடும்பத்தை ஸ்பாயில் பண்ணி மொத்தமாக எல்லாம் போயிடுறது. கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா. அந்த சூட்கேஸ் அவன் திருவடியில் போட்ட மாதிரி ஒரு சிம்பாலிக்காக ஒரு சூட்கேஸ்க்குள்ள மொத்த கவலையும் போட்டு நீ பார்த்துக்கோன்னு போட்டுடுவோம். கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா, வா கிருஷ்ணா, நீ வந்து எங்கள் கவலைகளை எல்லாம் போக்கி கொடு. வாழ்க்கையில் எல்லாருக்கும் கவலைகள் இருக்கும். கவலையே இல்லாமல் மொத்தமாக சந்தோஷமாக வாழ்ந்தவருங்கிறவா இது வரைக்கும் யாரும் கிடையாதுங்கிறா. பெரிய பெரிய மன்னர்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய புலவர்கள், பெரிய பெரிய அறிவாளிகள், பெரிய பெரிய மேதைகள், எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்டம் வந்திருக்கு. வாழ்க்கையில் கஷ்டப்படாதவன்னு யாரும் கிடையாது. ஆனால் அந்த கஷ்டத்தை எதிர்த்து அவன் எப்படி நிற்கிறாங்கிறதுல தான் அவனுடைய வாழ்க்கைங்கிறது இருக்குது. நமக்கு பக்க பலமாக கவலையை எங்கிட்ட போடுன்னு கிருஷ்ணன்னு ஒருத்தன் சொல்லும்போது நாம ஏன் தேவையில்லாமல் கவலைப்படணும்? வாழ்க்கையில் எல்லாம் தான் வரும். கொசு கடிக்கிறதுங்கிறதுக்காக உலகத்தில் உள்ள கொசுவெல்லாம் அழிக்கணும்னு நான் கிளம்பினேன்னா சத்தியமாக என்னால் அதை பண்ண முடியாது. ஆனால் நாம் கொசு வலைக்குள்ளே போய் நம்மளை காப்பாற்றிக்கலாம். கொசுவை நம்மளால் ஒழிக்க முடியாது. உலகத்தில் வாழ்க்கையில் உள்ள மொத்த கவலையும் அழிக்கிறேன்னா அது நம்மளால் முடியாது. ஆனால் கிருஷ்ணன் திருவடியில் போய் சேர்ந்தோன்னா அந்த கவலை எதுவும் நம்மை பாதிக்காதபடி அவன் பார்த்து கொள்வான்னு சொல்லி கண்ணன் திருவடிகளே தஞ்சம் என்று அவன் மீது நாம் இனி நம்பிக்கை வைப்போம். கண்ணன் கழலிணை நண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே.